தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சி. பழம்பெரும் நடிகர் மைக் மோகன் அவர்கள் சமீப காலமாக திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட 35 வருடங்களாக தமிழ் திரையுலகில் ஆதிக்கம் செலுத்திய மைக் மோகன் அவர்கள் கடந்த 12 ஆண்டுகளாக அவர் தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல, இந்திய சினிமாவில் நடிப்பதை தவிர்த்து வந்தார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற பிற மொழி படங்களிலும் நடித்தாலும் இவருக்கென்று அங்கீகாரம் கொடுத்தது தமிழ் சினிமாதான். தமிழ் சினிமாவில் ரஜினி, கமல் இவர்களது வரிசையில் மைக் மோகன் அவர்கள் ரஜினியே மிஞ்சிவிடுவார் என்று அப்பொழுது பேசும் பொருளாகவே இருந்தது. ரஜினி படங்கள் என்றால் வசூல் சாதனை பெற்ற திரைப்படங்களுக்கு போட்டியாக குடும்ப கதைக்களத்தை தேர்வு செய்யாமல் காதல் கதைக்களத்தை தேர்வு செய்து அதில் ரசிகர்கள் பட்டாளத்தையும் பெண்களது ரசிகர்கள் பட்டாளத்தையும் கவர்ந்தவர்தான் மைக் மோகன் அவர்கள். ஆனால் சமீப காலமாக இவரது பற்றியான பல்வேறு தகவல்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இவருக்கு கொடிய நோய் வந்ததாகவும் மருத்துவமனையில் இருப்பதாகவும் உடல் மெலிந்து காணப்படுவதாகவும் பல்வேறு கருத்துக்களும் சமூக வலைதளங்களில் வைரலாகவே பரவியது. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக the GOAT all of time என்ற விஜய் அவர்கள் நடித்த திரைப்படத்தில் வில்லனாக அறிமுகமானார். ரீ என்ட்ரி கொடுத்தார் தமிழ் சினிமாவில். ஒட்டுமொத்த வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளியும் வைத்தார் மைக் மோகன் அவர்கள். ஆனால் தற்பொழுது மீண்டும் அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்ற தகவல்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகவே பரவி வருகிறது. அது மட்டுமல்ல, மைக் மோகன் அவர்கள் தமிழ் சினிமாவில் பல்வேறு படங்களை நடித்து புகழ் பெற்றார். ஆனால் அந்த படங்கள் அனைத்திலுமே இவரது ஓன் வாய்ஸ் கிடையாது. இவருக்கு டப்பிங் செய்தவர் தான் தற்பொழுது இவரது படங்களில் நான் டப்பிங் செய்ய மாட்டேன் என்று இவருக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக படங்கள் இவருக்கான அமையவில்லை. சில படங்களில் நடித்தாலும் அவரது வாய்ஸ் சரியாக பொருந்தாத காரணத்தினால் படம் தோல்வியடைந்தது. வேறு டப்பிங் ஆர்டிஸ்டை பயன்படுத்திய போதும் கூட படம் தோல்வியடைந்த விரக்தியில்தான் இவர் வீட்டிலேயே முடங்கி கிடந்தார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. தற்பொழுது மீண்டும் இவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அது முற்றிலும் தவறானது என்பதை தான் தற்பொழுது நாம் இந்த வீடியோ மூலமாக தெளிவு பெற வேண்டும். இதை பற்றி உங்களது கருத்துக்களையும் உங்களுக்கு நடிகர் மைக் மோகன் அவர்களை பிடிக்குமா என்பதையும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.